Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான prawn kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இறால் குழம்பு இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ப்ரானில் தொக்கு ஃப்ரைலாம் பண்ணி சாப்பிட்ருப்போம். இந்த இறால் குழம்பு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் ஆயில் கூட சேர்த்துக்கலாம், குக்கிங் ஆயில். இதில் ஆயில் காஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். வெந்தயம் வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போது ஆயிலில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய ஆனியனை பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் ஆயிலே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனியன் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா ஆயிலே வதக்கி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அது கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 100 கிராம் அளவு சேர்த்து இதே மாதிரி ஆயிலில் சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி உரலில் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டுமா சும்மா தட்டி எடுத்துக்கோங்க. தட்டிட்டு ஆனியன் கூடயே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு தக்காளி, அதையும் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் ஆயிலே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்ததுமே சீக்கிரமாக நமக்கு காயெல்லாம் வதங்கி வந்துடும். இப்போது இந்த prawn குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து காய்கறி சேர்த்து பண்ணுவாங்க. காய்கறி சேர்த்தும் பண்ணலாம், சேர்க்காமலும் பண்ணலாம். காய்கறி சேர்த்து பண்ணும்போது நமக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் முருங்கைக்காய் கிடச்சதுன்னா கண்டிப்பாக சேர்த்து பண்ணுங்கள். இப்போது நான் ஒரே ஒரு முருங்கைக்காவை பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு முள்ளங்கியும் இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஆயிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். முள்ளங்கி கூடவே நீங்கள் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மற்ற ஏதாவது காய்கறி இருந்தாலும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. காய்கறி சேர்த்து பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழம்பு வாசமாகவும் இருக்கும். prawns நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். prawns வந்து ரொம்ப நேரம் வந்து வேகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் வதங்கினாலே நல்லா சுருண்டு வெந்து வந்துடும். ப்ரான்லேயே தண்ணி விட்டு வேகும், அது வரைக்கும் நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போது prawns சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கும் போதே ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா சுருள ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு.
இப்போது நல்லா வதங்கி நல்லா தண்ணி விட்டு வேக ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே நல்லா தண்ணி விட்டு prawns எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம மசாலா பொடியெலாம் சேர்த்துக்கலாம். prawns பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. அதனால் ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் வேக விடுங்க போதும். இதுலேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள். இது வீட்டிலேயே ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா prawns கூட இந்த மசாலா பொடி எல்லாமே கலந்து வர்றதுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக புளி தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி தண்ணீர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ அளவு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது ஃபில்ட்ரு வச்சு வேணாலும் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணீரை வந்து இது மாதிரி கரைச்சி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணீரும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு நமக்கு தண்ணி கரெக்டாக இருக்கா, உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டுக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்துடும். இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு விட்டோன்னா நல்லா குழம்பு வந்து சுண்டி வந்துடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டாலே குழம்பு வந்து நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிரும். ப்ரான்லேயே தொக்கு ஃப்ரைலாம் நம்ம அடிக்கடி பண்ணுவோம். இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். குழம்ப இன்னும் ஒரு 3 மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். நல்லா கொதித்து நல்லா திக்காகி வந்துருச்சு. கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சட்டியில் பண்ணியிருக்கிறதுனால குழம்பு வந்து இன்னுமே கொஞ்சம் திக்காகும். ஆற ஆற கொஞ்சம் நேரம் திக்காகும். நீங்கள் பாத்திரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இன்னுமே கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்கள். ஆறுனதுக்கப்புறமா சட்டி நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த ஈரத்தன்மையெல்லாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி குழம்பு வந்து சூப்பராக வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த prawn குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இட்லி தோசைக்கும் சாதத்துக்குமே சூப்பராக சூட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.